Welcome to Maya Bazaar, Nirmala Gajendran. இன்றைக்கு நாம் பார்ப்பது ஜம்மு காஷ்மீரின் சம்மர் கேபிட்டல் ஸ்ரீநகரில் உள்ள Indira Gandhi memorial tulip garden பார்க்க போகிறோம். இது ஏசியாலேயே லார்ஜஸ்ட் Tulip Garden ஆகும். அதோட பரப்பளவு எழுபத்தி நாலு ஏக்கர் இருக்குது. தால் லேக்கு பக்கத்துலேயே இருக்குது. ரெண்டாயிரத்தி ஏழில் ஓப்பன் செஞ்சுருக்காங்க. ஃப்ளோரிகல்ச்சர் அண்ட் டூரிசம் இது ரெண்டையும் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக ஆரம்பிச்சிருக்காங்க. ஆம்ஸ்டர்டாம்லேருந்து பதினேழு லட்சம் Tulip விதைகளை பல நிறங்களில் கொண்டு வந்து பயிரிட்டிருக்காங்க. எழுபத்தி மூணு வெரைட்டி ஆஃப் Tulip ஃப்ளவர்ஸு அதில் இருக்குது. தினம் நாலு லட்சம் பேர் டூரிஸ்டாக வந்து பார்க்குறாங்க. கார்டனில் உள்ள ஸ்லோப்பில் மலர்களை பலவிதமாக டெக்கரேட் பண்ணி அமைச்சிருக்காங்க. அந்த மரங்களும் பார்க்கறதுக்கு அற்புதமாக இருக்குது. மரங்களில் உள்ள பூக்களும் Tulip போலயே இருக்குது. பேபி பிங்க் இந்த மரம் தனித்தனியான கலர்லேயும் அமைச்சிருக்காங்க. கலர் காம்பினேஷன்லேயும் அந்த ரவுண்ட்ஸாக அமைச்சிருக்காங்க. எங்கு பார்த்தாலும் அழகு நிறைந்து உள்ளது. நாங்கள் போன டைம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏப்ரல் பத்து அங்கே இருந்தோம். ஆக்சுவலாக மார்ச் லாஸ்ட் வீக்லேருந்து ஏப்ரல் இரண்டாவது வாரம் வரைக்கும் தான் அந்த ஃப்ளார்ஸை நம்ம அழகாக பார்க்கலாம். முதல் வாரத்தில் நம்ம மொட்டா பார்க்கலாம். மூன்றாவது வார தொடக்கத்தில் பூத்து முழு அழகுடன் நம்ம பார்க்க முடியும். அதே சமயம் மூணு வாரம் எண்டில் மழை பெஞ்சு அந்த இதழெல்லாம் கொட்டிடும். அதனால் அந்த எந்த சீசன் கரெக்டாக டைம் இருக்குன்னு டூர் போகிறவங்க கேட்டு போனால் தான் நம்ம இந்த கார்டனை ரசிக்க முடியும். ஸ்ரீநகர் போய் இந்த கார்டனை மிஸ் பண்ணவே கூடாது. அவ்வளவு அழகு. அந்த மூணு வாரமும் அவங்க Tulip ஃபெஸ்டிவல்னு கொண்டாடுறாங்க. ஸ்டாலெல்லாம் போட்டு ஹேண்டிகிராஃப்ட்ஸ், துணி வகைகள் எல்லாமே விற்கிறாங்க. அதில் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. டியூலிப்போட கலரை பார்த்தா வியப்பாக இருக்கும். மஞ்சள், சிகப்பு, வயலட், ஆரஞ்சு, ஒயிட், பேபி பிங்க்னு பல நிறங்களெல்லாம் அணிவகுத்து நிற்குது. அந்த கலர் காம்பினேஷன் வச்சதே ரொம்ப ரசனையோடு வச்சுருக்காங்க. இது போல் ரோஸ் ஷேப்லேயும் Tulip வெரைட்டிஸ் இருக்குது. நிஜமாலுமே அந்த பூக்களை பார்க்குறப்ப மனம் ரொம்ப லேசாகி போச்சு. பசி தாகம் எதுவுமே எடுக்காது. அந்த கார்டனை விட்டு வெளியே வரவும் மனசு வராது.
மஞ்சள், பிங்க்கு, இதெல்லாம் ஒயிட் ஆரஞ்சு காம்பினேஷனில் பூக்களை பயிரிட்டிருக்காங்க. ஃபுல் ரெட்டாகவும் இது போல் காட்சியளிக்குது. பிங்க் கலரில் மரங்கள் இவ்வளவு அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அந்த ஹிமாலயாஸ் பேக்ரவுண்டில் அந்த கார்டனை பார்க்கறது இவ்வளவு அழகு. எல்லோர் முகத்துலேயும் பரவசம் நிறைந்து பார்க்க முடியும். ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொன்று தனி சிறப்பாக இருக்கும். ஆனால் நம்ம இந்தியாவில் மலைகள், நீர்வீழ்ச்சி, பள்ளத்தாக்கு, பனிமலைகள், பனிமலைகளுக்கு இடையில அந்த மரங்கள் இருக்கிறது எல்லாமே அமைஞ்சு இருக்கிறது தான் தனி சிறப்பு. அழகான இடத்த சூஸ் பண்ணி அவங்க அந்த Garden அமைச்சிருக்காங்க. இந்த இடம் எல்லோரும் பார்க்க வேண்டிய ஒரு அற்புதமான இடம். நம்ம நாட்டில் இவ்வளவு அழகு இருக்குங்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரியாது. இது வரைக்கும் ஸ்ரீநகரில் உள்ள Tulip Garden ஐ நம்ம பார்த்தோம். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.